வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்து இரநூறு ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்க வேலையில நம்மளுக்கு நூறு கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற அளவுக்கு தலை சுற்றுற அளவுக்கு தங்கத்தோட விலையானது உயர்ந்து காணப்படுது. இதற்கு மத்தியில் வெள்ளியோட விலை ஆறுதல் தர விதமாக சரிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து எட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் சரிவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேளையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் கொஞ்சம் சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் என்ன இருக்குன்னா சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற வேலையில நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேலை நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருபத்தி ஐந்து அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நம்மளுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறு வந்தனால எட்டாயிரம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா இது வந்து யூட்டன் அடிச்சுட்டு மேலே போயிடுச்சு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பற்றி பார்க்கலாம். எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து இரநூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதுவரை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் வரை நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா சவரனுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளையில என்னாச்சுன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை திடீர்னு என்ன இருக்குன்னா மூன்றாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது டாலரை கடந்த அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்துக்கு காரணமாக பார்க்கப்படுது. அதே போல இன்னைக்கு தங்கத்தோட விலை தாறுமாறா உயர்ந்து காணப்பட்டாலும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெருசா வந்து சரிவுல தான் காணப்படுது. அதாவது பெருசா ஏற்றமோ சரிவோ இல்லாம தான் வெள்ளியோட விலை போயிட்டு இருக்கு. அதே வேளை உலக சந்தையில தங்கத்தோட விலை இது மாதிரி ஒரு அதிரடியான ஏற்றத்தை கண்டதுனால மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதே போல தான் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வாரங்களா இருந்துச்சு. கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இதே மாதிரி தாறுமாறாக உயர்ந்தது. அதற்கு அடுத்த நாளே வந்து கடுமையாக சரிஞ்சது. அதே போல நம்மளுக்கு வந்து நாளையே ஒரு பெரிய சரிவு கிடைக்குமா ஆ அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அப்படி சரிவு கிடைச்சா வந்து நம்மளுக்கு வந்து மிகச் சிறப்பாக இருக்குன்னு நம்மளால சிறப்பாக சொல்ல முடியுங்கிறதும் இன்னொரு நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுது.